Saregamapa Season 5 போட்டியாளர்களுக்கு மாபெரும் பரிசு தொகையை இப்போ அறிவித்திருக்கிறாங்க. அட, இத்தனை லட்சத்தில் வீடா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் Saregamapa Season 5 வந்துட்டு வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. வழக்கம் போலவே அர்ச்சனா தொகுத்து வழங்க பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள், விஜய் பிரகாஷ், ஸ்வேதா மேனன் இந்த மாதிரி இவங்க எல்லாருமே நடுவர்களாக இருக்கிறாங்க. மொத்தமாக 28 போட்டியாளர்களோட பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஷோ இசை ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையுமே பெற்றிருக்குது. எந்த சீசன்லையுமே இல்லாத வகையில் இந்த சீசனில் வெற்றியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாபெரும் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஐந்தாவது சீசனில் வெற்றி பெறுற போட்டியாளருக்கு 60 லட்சம் மதிப்புள்ள ஒரு வீடு பரிசாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்குது. முதல் ரன்னர் அப் இடத்தை பிடிக்கிற போட்டியாளருக்கு 10 லட்சமும், ரெண்டாவது ரன்னர் அப் இடத்தை பிடிக்கிற போட்டியாளருக்கு 3 லட்சம் மதிப்புள்ள பரிசுகளுமே பார்த்தீங்கன்னா வழங்கப்பட இருக்குதாம். அதோட மக்களின் மனம் கவர்ந்த ஒரு போட்டியாளருக்கு 5 லட்சம் மதிப்புள்ள தங்கம் சிறப்பு பரிசாக வழங்கப்பட இருக்குதாம். ஸோ எனிவே நீங்கள் இந்த Saregamapa Season 5 பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய மனம் கவர்ந்த போட்டியாளர் யார் அண்ட் யார் வந்துட்டு இந்த சீசனில் டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை ஜென்யூனாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.